வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar சத்யரேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு சில நாட்களாகவே நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு கொத்தனார் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை பார்க்கலாம், எவ்வளவு சவுறு பூசலாம், எவ்வளவு கட்டிடம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து சொன்னேன், நம்ம ஏற்கனவே ஏற்கனவே நம்முடைய வீடியோவில் வந்து போட்டிருக்கிறோம், ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கட்டிடம் கட்டுவதை பொறுத்தவரையில் ஐநூறு செங்கல்லேருந்து ஆயிரம் செங்கல் வரை வரைக்கும் கட்டலாம், அதிகமாகவும் கட்டலாம். ஒரு சிலர் கம்மியாக கட்டுவாங்க, ஒரு சிலர் அதிகமாகவும் கட்டுவாங்க. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு செங்கல்லேருந்து ஒரு ஆயிரம் செங்கலுக்குள்ளே வரைக்கும் கட்டலாம். அது நம்ம இருக்கிற ஏரியாவை பொறுத்து, ஸ்டேஜை பொறுத்து இருக்குது. இப்போ கீழே தரமட்டத்தில் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வேலை நடக்கும். லிண்டலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து பிரிக்ஸ் கட்டுவதை பொறுத்து அப்படி இருக்கும். பிளாஸ்டிங் ஒர்க்கை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா மொட்டை சுவர், அதாவது சன்சைடு ஸ்லாபோ நில ஜன்னலோ எது இல்லாமல் இருந்துச்சு, மொட்டை சுவராக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றரை சதுரம் வரைக்கும் பூசலாம். அப்படி இல்லை வெறும் நிலக்கோடிகள் லாப்ட்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு சதுரம் வரைக்கும் பூசலாம்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரு சில இடத்துல வந்து அதை விட கம்மியாக நடக்கிறதுனால வந்து நம்முடைய சப்ஸ்கிரைப் கேட்டாங்க, நான் என்ன செய்ய சார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நம்ம ஒரு மேசன் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது வந்து நல்லா ஒரு வேலையை நம்ம கொடுக்குறது வந்து யாருமே பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக வேலை பார்த்து கொடுப்பாங்கன்னு நினச்சி தான் நம்ம அவங்களோட வேலையை கொடுக்குறோம். சூஸ் பண்ணுற அப்படி தான் சூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் இருப்பாங்க, வீட்டுக்கு பக்கத்துலேயே கொத்தனார் இருப்பாங்க, தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நம்முடைய ரிலேஷனில் இருப்பாங்க. இருந்தாலுமே நம்ம வந்து யாரை தேர்ந்தெடுப்போம்னா இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்துருக்காரு, நல்லா சிறப்பாக வேலை பார்த்து கொடுத்தவரை தான் நம்ம செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம செலக்ட் பண்ணும்போது நம்ம பார்த்து நம்ம முடிவு பண்ணணும். அடுத்து வேலை நமக்கு கம்மியாகுது குறையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்ல முடியும், அதுக்கு மாறுத்தர நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அதனால் ஒரு நாளைக்கு இவ்வளோ வேலை நடக்கணும் அப்படிங்கிறது மட்டும் நம்ம சொல்ல முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இது யாரை ஏமாத்துறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒரு வீட்டில் அப்படி தான் அவர் அந்த வீட்டு ஓனர் சொன்னார், நீங்கள் வந்து எங்களை ஏமாற்றலை, அதாவது வீட்டுக்காரங்களை நீங்கள் ஏமாற்றலை, உங்களுடைய தொழிலை தான் நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுதான் வந்து சரியான பதில். அதாவது நம்ம வேலையை வந்து குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்காரங்களை வந்து நம்ம ஏமாற்றலை, நம்முடைய தொழிலை நம்ம என்ன செய்கிறோம், குறைச்சிக்கிட்டே இருக்கோம். நம்முடைய தொழிலை குறைக்கும் போது என்ன ஆகுதுன்னா அடுத்து நமக்கு தொழில் வந்து கிடைக்காது. அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்து இந்த ஒரு வீட்டில் மட்டும் நம்ம என்ன செய்யலாம், வேலை பார்க்கலாம், அடுத்த வேலைக்கு நம்ம போக முடியாது. இது யாரையும் நான் குற்றப்படுத்துறதுக்காக சொல்லலை. நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு பதில் கண்டிப்பாக சொல்லணும் என்பதற்காகவே. அதனால் பூச்சி வேலைன்னா நம்ம எவ்வளோ பண்ணலாம், கட்டடம் கட்டுறதுனா எவ்வளோ கட்டலாம் என்று ஒரு கணக்கு இருக்குது. அதனால் நார்மலாக நீங்கள் பார்க்குற வேலையவே பார்த்தாவே போதும், சரியா? அதிகமாக வந்து நம்முடைய ஒர்க்கை பொறுத்த வரையில், அது நம்ம லேபர் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாலும் சரி, டோட்டல் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாலும் சரி, நம்முடைய ஒர்க்கை பொறுத்த வரையில் நார்மலாக பார்க்குற வேலையே பார்த்தாவே நம்ம வந்து சிறப்பாக வேலையை முடிக்க முடியும். ரொம்ப அதிகமாக நம்ம ஸ்பீடாக போகணும்னு அவசியம் கிடையாது. நார்மலாக போனாவே நம்ம அந்த வேலையை முடிக்க முடியும். ஆனால் ரொம்பையும் ஸ்லோவாக போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து சிக்கல் தான் முடியும். அதனால் பாருங்கள், எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி பாருங்கள். வேறு எதுவும் சொல்ல விரும்பலை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.